SarithiraNayaganுக்காக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழகத்தின் எல்லையை பற்றி சங்ககால இலக்கியங்களில் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி சில இலக்கியங்கள்ல சொன்ன விஷயங்கள் ரெண்டு நான் எடுத்துக்காட்டா சொல்றேன். வடக்கும் தெற்கும் குடக்கும் குணக்கும் வேங்கடம் குமரி தீம்புணல் ஒவ்வமென்று அந்நான்கு எல்லை என்று காக்கை பாடினியார் கூறியிருக்கிறார். வடவேங்கடம் தென்குமரி யாயிடை தலை தமிழ் கூறும் நல்லுலகு என்று பனம்பாரனார் கூறியிருக்கிறார். இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, வடவேங்கடம் அதாவது இப்ப இருக்கக்கூடிய திருப்பதியிலிருந்து கன்னியாகுமரி வரையும், மேற்கு கடலான அரபிக்கடலிலிருந்து சோழ மண்டல கடற்கரையாக கடற்கரையான இப்போ வந்து கோரமண்டல் கடற்கரை நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த வங்காள விரிகுடா வரையும் தமிழ் கூறும் நல்லுலகு பறந்து விரிந்திருந்தது. தமிழ் பேசக்கூடிய மக்களால் நிறைந்த தமிழகம் செல்வ செழிப்போடு பறந்து விரிந்திருந்தது அப்படின்னு சங்ககால இலக்கியங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, சங்க காலத்துக்கு பிறகு தமிழ் தென் இந்தியா எப்படி இருந்தது அப்படின்னா, சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலத்துல பிற்கால சோழர்களாலும் பிற்காலத்தில் வந்த பாண்டியர்களாலும் அவர்களுக்கு அப்புறம் வந்து நாயக்க மன்னர்களாலும் இது ரூல் பண்ணப்பட்டு வந்திருக்கு. அந்த பகுதியை அவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஈவன் மதுரை ஆட்சி செஞ்ச மதுரை நாயக்கர்கள் திருவனந்தபுரத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் நமக்கு தெரியுது. திருவனந்தபுரம் தனியான ஒரு மன்னர் மன்னரால் ஆளப்பட்டு வந்த ஒரு பகுதியாக இருந்தாலும், எப்பெல்லாம் திருவனந்தபுரத்து மன்னர் வந்து ஆஹ் மதுரை நாயக்கருக்கு எதிராக புரட்சி செய்யறாங்களோ அப்பெல்லாம் அதை அடக்கி மதுரை நாயக்கர்கள் அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு வரி கட்டக்கூடிய ஒரு பகுதியா திருவனந்தபுரத்தை வச்சிருந்தாங்கிற விஷயமும் நமக்கு தெரிய வருது. பொதுவா நம்ம கல்வெட்டுகள் ஆதாரங்களை ஆய்வு செய்யும் பொழுது திருப்பதியில கிடைச்ச கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கல்வெட்டுகள்ல இருபத்தஞ்சு கல்வெட்டுகள் தமிழ் சார்ந்த கல்வெட்டுகளுக்கு, ஒரு கல்வெட்டு கன்னடத்திலும் மீதி இருக்கிற ஐந்து கல்வெட்டு ஐந்து கல்வெட்டுகள் தெலுங்குலும் இருக்கு. சுசீந்திரத்துல கிடைத்த பெரும்பாலான கல்வெட்டுகள் தமிழ் கல்வெட்டுகளாக இருக்கு. நாம் எல்லாருக்குமே தெரியும், ஏன்ஷியன்ட் டைம்ல அதாவது சங்க காலத்திற்கு சங்க காலத்திலும் அதற்கு பிற்பட்ட காலத்திலும் தென் இந்தியா முழுவதுமா சேர சோழ பாண்டியர்களால் ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. மேற்கு கடற்கரை அதாவது மலபார் கோஸ்ட், பிரசன்ட் கேரளா அப்படின்னு சொல்லலாம். அந்த கேரளாவை ஆஹ் நம்மளுடைய சேர மன்னர்களும் வட தமிழகத்திலிருந்து திருப்பதியிலிருந்து த காவிரி பாயும் தஞ்சை வரையும் கிட்டத்தட்ட சென்ட்ரல் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு வச்சுக்கலாம், அது வரைக்கும் சோழர்களும், அதிலிருந்து தென்குமரி அதாவது கன்னியாகுமரியோடைய ச சதன் டிப் வரைக்கும் பாண்டியர்களும் ஆட்சி செஞ்சதுக்கான ஆதாரங்கள் நமக்கு பெரும்பாலும் கிடைச்சிருக்கு. நான் சரி நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, ச சங்க காலத்திலிருந்தும் மன்னர்கள் ஆட்சி காலத்திலிருந்தும் நம்மளுடைய கால சக்கரத்தை கொஞ்சம் ஓட்டி முன்னாடி கொண்டு வந்தா சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி நான் சொல்ல வர விஷயம் என்ன, இதோட முக்கியத்துவமான கருத்து என்ன அப்படிங்கிறது பிரிவினையை சொல்றதுக்கான விஷயம் இல்லை. ஆனா இந்த பிரிவு இந்த தென்பகுதியில இருந்த பிரிவினை மூலமா நான் சொல்ல வர விஷயம் என்னங்கிறது நான் லேட்டரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி சுதந்திரத்துக்கு சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நமக்கு பிரிவினை அப்படிங்கிறது மொழி வாரியாகவும் மதம் ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் இந்தியாவில் ஏற்பட்டுச்சு. ஆங்கிலேயர்கள் பொதுவாகவே இந்துக்களையும் இஸ்லாமியர்களும் பிரிக்க அவங்க போட்ட விதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல வங்க பிரிவினை, வங்காளத்தை மேற்கு வங்காளமாகவும் கிழக்கு வங்காளமாகவும் பிரிச்சு அவங்க முதல் முதல்ல மொழி வாரியாக மத ரீதியாக இந்தியா பிரிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கமா இருந்தது. அப்படி அவங்க பிரிக்க ஏற்படுத்தின அந்த விதை சுதந்திரத்துக்கு அப்புறமா இந்தியாவாகவும் பாகிஸ்தானாவும் தனியா பிரிஞ்சிருச்சு. அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே சமயத்துல நம்ம மொழி வாரியாகவும் பிரிக்க பிரிக்கப்படுறதுக்கான முயற்சிகளையும் அவங்க செஞ்சுட்டாங்க. உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி சித்தூர் அப்படின்னு ஒரு மாவட்டமே கிடையாது மதராஸ் மாகாணத்துல. அந்த சித்தூர் அப்படிங்கிற மாகாணத்தை ஆங்கிலேயர்கள் எப்படி உருவாக்குறாங்கன்னா, திருத்தணி, சித்தூர், புத்தூர் இந்த பகுதிகள்லாம் சேர்த்து ஒரு புது மாவட்டமா அவங்க உருவாக்குனாங்க. ஏன்னா அப்பதான் வந்து மாநிலங்கள் லெவல்ல அந்த மொழி வாரியான பிரச்சனைகளை உருவாக்கணும், நம்ம போயிட்டாலும் இந்தியாவில இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம். அதாவது பிரித்தாளும் கொள்கையில அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதன் முயற்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல சித்தூர் அப்படிங்கிற மாகாணத்தை அவங்க மதராஸ் மாகாண ஒரு தாலுக்காவை மதராஸ் மாகாணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல உருவாக்குறாங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியே நமக்கு பிரிவினை எந்த மதத்துல எல்லாம் ஆரம்பிச்சது அப்படின்னா மொழி வாரியாகவும் நம்ம பிரிஞ்சிடணும். ஏன் அப்படின்னா மொழி வாரியா நம்ம பிரிஞ்சா நம் மொழிக்கான தனித்துவம் கிடைக்கும், நம்ம மொழிக்கான ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கும், நம் மொழி சார்ந்த மக்களால் ஆட்சி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில தோண்டிட ஆரம்பிச்சிச்சு. இது அரசியல்வாதிகளும் பெரும்பாலும் செஞ்சாங்க அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியே முதல் முதல்ல மொழி வாரியா மாகாணம் பிரிவினை அப்படிங்கிற அந்த கொள்கை எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா நம்மளுடைய ஆந்திர பிரதேச மாகாணத்துல, மதராஸ் மாகாணத்துல இருந்து ஆந்திர பிரதேஷ் தனியா பிரிக்கப்படணும் அப்படிங்கிற கொள்கை அதுக்கு முன்னாடியே ஏற்பட்டுச்சு. பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிற என்ன செஞ்சார் அப்படின்னா ஆந்திர தனி ஆந்திர பிரதேஷ் ஃபார் தெலுங்கு பீப்புள் அப்படிங்கிற அந்த கோட்டோட அவர் ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பிச்சார். உண்ணாவிர நோன்பு இருந்து தனி மாநிலம் தெலுங்கர்களுக்காக வேணும் அப்படின்னு முயற்சியில அவர் தன் உயிரையும் விட்டார் அப்படிங்கிறது மிக முக்கியத்துவமான விஷயம். இப்படி மொழி வாரியாக பிரிக்கப்படணும் அப்படிங்கிற போது எல்லைகளை எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் ஒரு காம்ப்ளிகேஷனும் ஏற்பட்டுச்சு. மக்களுக்குள்ள எப்படி எல்லாம் அதை பிரிக்கணும், எல்லைகளை இருந்து நிறைய சண்டைகளும் பிரச்சனைகளும் இதுல உருவாச்சு. சரி, இப்ப தென் தமிழகத்துல தென் பகுதியில மதராஸ் மாகாணத்துடைய தென் பகுதியில இது எவ்வாறு நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தென் மேற்கு பகுதியில திருவனந்தபுரம் சமஸ்தானம் இருந்தது. அதற்குட்பட்ட பகுதிகளை சார்ந்த தவிர ஆங்க கேரள மக்கள் என்ன கேட்டாங்கன்னா திருவனந்தபுரம், கொச்சின், மலபார் டிஸ்ட்ரிக்ட், மதராஸ் மாகாணத்துல இருக்கக்கூடிய மலபார் டிஸ்ட்ரிக்ட், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி இதெல்லாம் சேர்த்து ஒருங்கிணைந்த கேரளம் வேணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம வடபகுதியில சென்னை உட்பட சென்னை, திருத்தணி, திருவள்ளூர், பொன்னேரி சில பகுதிகள்லாம் ஒன்று சேர்த்து இந்த பகுதியெல்லாம் சேர்த்த ஆந்திர பிரதேசம் அவங்க வேணும்னு தெலுங்கு மக்கள் கேட்டாங்க. இந்த பக்கத்துல வடமேற்கு பகுதியில, அதாவது நம்மளோட கேஜிஎஃப் கோலார் கோல்டு ஃபீல்ட் அது இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து தென் கன்னடா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் வடமேற்குல இருக்கக்கூடிய மதராஸ் மாகாணத்தோட பகுதிகளை கன்னட மக்களுக்கு வேணும் அப்படின்னு கன்னட மக்கள் கேட்டாங்க. இப்படி மதராஸ் மாகாணத்தில் சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் மொழிவாரியா பிரிவினைக்கான பிரச்சனைகள் இருந்துச்சு. தமிழ்நாட்டுல மதராஸ் மாகாணத்துல திருப்பதியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒருங்கிணைந்த தமிழகம் அப்படிங்கிற கொள்கை உருவாச்சு. ஸோ இந்த மதராஸ் மாகாணம் நாலா பிரிக்கப்படும் போது ஒவ்வொரு பகுதிகளிலும் மொழி வாரியான பிரச்சனைகள் உருவாச்சு. தென்பகுதியில திருவனந்தபுரத்துல ஆல் இந்தியா திருவனந்தபுரம் காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சி உருவாச்சு. இந்த கட்சி ஏன் உருவாச்சு அப்படின்னா, அந்த பகுதியில சிறுபான்மை அந்த பகுதியில இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு அவங்க வந்து ரொம்ப சிறுபான்மையராகவும் அவங்கள தாழ்த்தப்பட்டவங்களாகவும் அவங்க திருவனந்தபுரத்துல நடத்தப்பட்டாங்க. இந்த அந்த சாதி ரீதியான தாக்குதல்களை சரி செய்வதற்காக போராடணும் அப்படிங்கிறதுக்காக திரு ஆல் இந்தியா திருவனந்தபுரம் காங்கிரஸ் அப்படிங்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டியை, அந்த கட்சியை யார் உருவாக்குறா அப்படின்னா பி எஸ் மணி அப்படிங்கிறத உருவாக்குறாரு. இந்த கட்சி திருவனந்தபுரம் அரசியல் ப பங்கேற்று எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று அவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்டராகவே ஆகிறாங்க. அவங்க யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி பெற முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கும் அவங்க வளர்ச்சி பெற்றாங்க. ஆனாலும் இந்த பகுதியில சாதி ரீதியான தாக்குதல்கள் மிக அதிகமாக இருந்தது. சரி, இந்த திருவனந்தபுரம் திருவனந்தபுரம் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய நாகர்கோயில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி பகுதிகள் அவங்க கூட வேணும் அப்படின்னு அவங்க கேட்டப்போ இந்த ஆல் இந்திய திருவனந்தபுரம் காங்கிரஸ் கட்சி என்ன செஞ்சது அப்படின்னா, இதை தமிழகத்தோட இணைக்கப்படணும் அப்படிங்கிற கொள்கைக்காக அவங்க போராடினாங்க. அப்படி அந்த நான் கட்சியை பி எஸ் மணியா தோற்றுவிக்கப்பட்ட அந்த கட்சி லேட்டரா யார் தலைவராக வராங்க அப்படின்னா நாத்தானியல் அப்படிங்கிறவர் அந்த கட்சிக்கு தலைவராக வராரு. நாத்தானியல் அந்த கட்சிக்கு தலைவராக வந்ததுக்கு அப்புறம் அவர் தமிழகத்தில் இருக்க எல்லா பகுதிகளுக்கும் விசிட் பண்ணி எல்லா தலைவர்கள்ட்டும் சப்போர்ட் வாங்குறாரு. அப்போ முதலமைச்சராக இருந்த காமராஜ், தினமணி எடிட்டர், தினமணியுடைய ஆசிரியர் சொக்கலிங்கம், துணை ஆசிரியர் சிவராமன், மார்ஷல் நேசமணி, கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் ஜீவானந்தம், கன்னியாகுமரி தமிழ்நாட்டோட சேர்க்க பாடுபாடுபட்ட மனோன்மணியம் சுந்தரனார், இவங்கெல்லாமும் அந்த கட்சிக்காக அரும்பாடுபட்டாங்க. இந்த இயக்கம் தமிழ் ஆர்வலர்கள் மத்தியில அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருந்துச்சு. இந்த இயக்கத்துக்காக தனியான ஒரு கொடியும் இருந்துச்சு. அதுல பொற்குடம் அதோட சிம்பிளா இருந்துச்சு. அகில திருவிதாங்கூர் காங்கிரஸ் இந்த திரு திருவனந்தபுரம் பகுதியில, திருவாங்கூர் பகுதியில அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருந்துச்சு. தமிழக பகுதிகளை சேர்க்கிறதுக்காக அரும்பாடுபட்டுச்சு. இந்த இயக்கத்தால எடு கொண்டு பட்ட கொண்டு போன ஒரு ரிவோல்ட் தேவிகுளம் பீர்மேடு பீர்மேடு பகுதியில நடந்த ஒரு கலவரம். இந்த கலவரத்துல கொண்டு போய் முடிஞ்சது. இந்த கலவரத்தை திருவனந்தபுரம் காவல்துறை லட்டிச்சார்ஜ் செஞ்சு முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. பாடுபட்ட நிறைய தமிழ் இளைஞர்களும் மாணவர்களும் கைது செய்யப்பட்டாங்க. நிறைய பேரை வந்து அர கைது செஞ்சாங்க அவங்க. அது மட்டும் இல்லாம இந்த இயக்கத்தை, இந்த போராட்டத்தை தலைமை தாங்கின குஞ்சன் நாடார் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் கஸ்டடியிலேயே இறந்துட்டார். ஆனாலும் இந்த தேவிகுளம் பீர்மேடுங்கிறது வந்து மொழிவாரி மாகாண பிரிவினையின் போது கேரளாவோடய போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, தமிழகத்தில் உள்ள மதுரை மாவட்டத்தின் உத்தமபாளையம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய வண்ணாத்தி குளம் அப்படிங்கிற பகுதியில், வண்ணாத்தி பாறை அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு குன்று. அந்த குன்று மேல இருக்கிற கோயில் தான் எது அப்படின்னா மங்களாதேவி டெம்பிள் அப்படின்னு கேரள மக்களால் சொல்லப்பட்டு வர்ற ஒரு கோயில். இந்த கோயில் ஆக்சுவலா கண்ணகியோடைய கோயில். இந்த கோயிலை கட்டினது யாரு அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். இது தமிழக பெண்ணான கண்ணகி, கற்புக்கரசியான கண்ணகிக்காக கட்டப்பட்ட இந்த கோயில் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் முழு பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் தமிழர்கள் வந்து வழிபடுறதுக்கு அனுமதிக்கப்படுறாங்க. மற்ற சமயங்கள்ல இந்த கோயில் கேரள அரசோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா உண்மையிலே தமிழகத்துடைய கெசட்டியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்த ஜில்லா கெசட்டியர், ஒவ்வொரு கெசட்டியர்ல இது மதுரை மாவட்டத்தோட சேர்ந்த பகுதியாக இருக்கு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கெசட்டியர் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த வண்ணாத்தி பாறைங்கிறது வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியில உத்தமபாளையம் தாலுகாக்குள்ள வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னமும் அது வந்து தமிழகத்துடைய எல்லையா இல்ல கேரளத்தோட எல்லையாங்கிற பிரிவினை பிரச்சனை இன்னும் போய்கிட்டு இருக்கு. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் நடந்தது அப்படிங்கிறதுனால அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா ஒரு கமிட்டி அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த கமிட்டி தான் என்ன அப்படின்னா பாசல் அலி கமிட்டி. இந்த பாசல் அலி அப்படிங்கிற தலைமையில அமைக்கப்பட்ட இந்த குழு பார்டர்ஸை பிரிவிக்கிற சேர்த்து, அதாவது ரீஆர்கனைசேஷன் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, மாநில மறுசீரமைப்பு குழு. இந்த குழு வந்து எல்லைகளை எப்படி பிரிக்கணும், எப்படி வந்து யார் யார் கூட சேர்க்கணும் அப்படின்னு அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க. அதைப்படி அந்த ரெக்கமெண்டேஷன் படி, அந்த பரிந்துரைகளின் படி என்ன ஆச்சு அப்படின்னா சென்னை மாகாணத்தில் இருந்த மலபார் டிஸ்ட்ரிக்ட் கேரளாவோட போயிடுச்சு. கோழிக்கோடு, கொச்சின், திருவனந்தபுரம் பிளஸ் காசர் இந்த இந்த பகுதிகளான தேவிக்குளம், பீர்மேடு பகுதிகளும் அவங்கள்ட்ட போயிடுச்சு. ஆனா தேவிகுளம், பீர்மேடு பகுதிகளில் அதிகமாக தமிழர்கள் வாழ்றாங்க. அதனால இது எங்களுக்கு தான் வேணும் தமிழர்கள் கேட்டாங்க. ஆனா இந்த பரிந்துரை இந்த கோரிக்கையை அந்த குழு பரிந்துரைக்கல. சரி, இப்ப வடபகுதிகளில் என்ன நடந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், திரு பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் வந்து உண்ணா நோன்பு இருந்து தன் உயிரை நீத்தார் அப்படின்னு. அவருடைய அவருடைய தனி கொள்கையான தனி தெலுங்கு பேசும் மக்களுக்கான தனி நாடு ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிற கோரிக்கை அவருக்கு அப்புறம் அந்த டி பிரகாசமாலையும் கொண்டு முற்கொண்டு முன்னாடி கொண்டு போகப்பட்டுச்சு. டி பிரகாசம் என்ன சொன்னார் அப்படின்னா மதராஸ் வரையிலான தென்பகுதி, அதாவது ஆந்திர பிரதேசல இருந்து மதராஸ் வரையான பகுதிகள் ஒருங்கிணைந்த ஆந்திரா, ஒருங்கிணைந்த பகுதியா தெலுங்கு பேசும் மக்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு கேட்டாரு. ஒருவேளை உங்களால மதராஸ் மாகாணத்தை, அதாவது சென்னையை கொடுக்க முடியல அப்படின்னா மெட்ராஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா ரெண்டுக்கும் காமனான ஒரு கேபிட்டலா வச்சிருங்க. அப்படி உங்களால முடியல அப்படின்னா மெட்ராஸ் ஆந்திராவுக்கும் வேணாம், சென்னை ஆந்திராவுக்கும் வேணாம், மெட்ராஸ் பிரசிடென்சிக்கும் வேணாம், இந்த சென்னையை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு டி பிரகாசம் கேட்டார். இதை வடபகுதிகளில் தமிழரசு கழகம் அப்படிங்கிற இயக்கத்தை நடத்தி வந்த மபொசி வன்மையா கண்டிச்சார். மபொசி தன்னந்தனியாலா இந்த பகுதியை தன தமிழகத்தோட சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டம் நடத்தினார். மா திருத்தணி, மதராஸ் அதாவது சென்னை, மெட்ராஸ், அது மட்டும் இல்லாமல் பொன்னேரி, ஆரணி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாமே தமிழ்நாட்டோட சேர்க்கப்படணும், இதெல்லாம் தமிழ் பேசும் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறதுக்காக அவர் கடுமையாக போராடினாரு. அவருடைய இந்த கொள்கையை ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மூத்த தலைவரும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் போஸின் நண்பருமான பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் ஆதரிச்சாரு. அவர் அது மட்டும் இல்லாம மற்ற தலைவரோட ஆதரவையும் மபொசி பெற்றுக்கிட்டாரு. அவங்க எல்லாரையும் போய் நேரடியாக சந்திச்சு அவங்ககிட்ட இருந்தும் ஆதரவு கேட்டுக்கிட்டாரு. அவரோட அவருக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன், மூத்த தலைவர் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள், கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் ஜீவானந்தம், மற்ற அரசியல் தலைவர்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் அந்த சமயத்துல மற்றொரு முக்கியமான கட்சியா இருந்த திமுக கூட இந்த கொள்கைக்காக சப்போர்ட் பண்ணுச்சு. தென்பகுதியிலும் சரி வடபகுதி மீட்பு குழுவுக்கும் அவங்க வந்து திமுக முக்கியத்துவமான ஆதரவை தெரிவிச்சாங்க. சரி, இந்த வடபகுதியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த இது அகைன் என்ன ஆச்சுன்னா, எப்படி தென்பகுதியில எப்படி ஒரு கலவரமா அடிச்சதோ அதே மாதிரி வடபகுதியிலும் இது பெரிய அளவு கலவரம் இல்லைனாலும் வடபகுதியிலும் ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்பட்டுச்சு. அதனால அரசாங்கம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இதையும் ஒரு கமிட்டியை செஞ்ச அப்பாயிண்ட் பண்ணி சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்காக படாஸ்கர் அப்படிங்கிற ஒரு தலைமையில ஒரு கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணாங்க. இந்த படாஸ்கர் கமிட்டியோட அறிவுரையின் பேர்ல மாகாணத்தை பிரிச்சாங்க. அதன்படி மதராஸ் சென்னைக்கே கொடுக்கப்பட்டுச்சு, அதாவது தமிழகத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு. திருத்தணி தமிழகத்துக்கு கொடுத்துட்டாங்க, வள்ளிமலை தமிழகத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக திருவள்ளூர் மற்றும் பொன்னேரி இந்த பகுதியில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள், நிறைய கிராமங்களை ஆந்திர பிரதேசோட சேர்த்துட்டாங்க. பிளஸ் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஒரே ஒரு கிராமம், சித்தூர் ஃபுல்லா அவங்க கொடுத்துட்டாங்க. திருத்தணியில ஒரு கிராமம் இல்லாம மற்ற பகுதி சென்னை தமிழ்நாடோட சேர்க்கப்பட்டுச்சு. திருத்தணியில ஒரு கிராமம் அவங்களுக்கு போயிடுச்சு. இப்படி பிரிவினை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரணி அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டேம் அது வந்து ஆந்திர பிரதேஷ் கூட போயிடுச்சு. ஆனா அதோடைய அந்த ஆரணி டேமால வர தண்ணியால க விவசாயம் நடைகிற பகுதியான அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அதுல இருந்து தண்ணி கிடைக்கிற பகுதி தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா அந்த டேம் வந்து ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு. இது ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்ததுனால ரெண்டு மாகாணங்களும் இதை வந்து ஒரு ஒரு ட்ரீட்டி மாதிரி போட்டு சால்வ் பண்ணிக்கோங்க அப்படின்னும் அந்த படாஸ்கர் கமிட்டி ஒரு இது சொல்லுச்சு. அதன்படி ஆரணி டேம் அவங்களுக்கு போயிடுச்சு, ஆந்திராவுக்கு போயிடுச்சு. இப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லைகளை மொழி வாரியா பிரிச்சுட்டாங்க. இப்படி மொழி வாரியா பிரிக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வர்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சாங்கன்னா, மிச்சம் இருந்த பகுதியான மதராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா பிரிக்கப்பட்ட பிறகு மிச்சம் இருக்கிற பகுதி அதை மட்டும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு நேம் ரீசேஞ்ச் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, மட்ராஸ் அப்படிங்கிற அந்த சென்னை அதை வந்து சென்னை அப்படின்னும் ரீநேம் பண்றாங்க. இப்படி மொழிவாரி மாகாணங்களாக தென்பகுதி பிரிக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலா இப்படி மொழிவாரியா நம்ம பகுதியில பிரிக்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, மொழி வாரியா அவங்கவுங்க மொழிக்கு, அதாவது தமிழ் அப்படின்னா தமிழ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், கேரளம் அதாவது மலையாளம் பேசும் மக்களுக்காக தனி நாடு, அவங்களுக்கான தனி அங்கீகாரம் கிடைக்கும், தனியா ரிசர்வேஷன் கிடைக்கும், அவங்களோட உரிமை, அவங்களோட தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுக்க முடியும், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஈஸியா இருக்கும்லாம் நம்ம நிறைய சொன்னோம். ஆனா உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிரிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். ஈவன் நோ இப்போ தமிழ்நாடு வந்து காவிரி தண்ணிக்காக கர்நாடகாவையோ, கிருஷ்ணா நதிநீருக்காக ஆந்திர பிரதேசத்தையோ, முல்லை பெரியாறு நதிநீருக்காக கேரளத்தையோ சார்ந்து இருக்க வேண்டியிருக்கு. சரி, மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல மற்ற ஸ்டேட்லாம் எப்படி அப்படின்னா, இந்தியா தமிழகத்துடைய மின்சாரத்திற்காக கர்நாடகமும், தமிழ்நாட்டுடைய மினரல்ஸ், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்குற கிரெயின்ஸ், நம்ம தான் அவங்களுக்காக உணவு தானியங்களையும் காய்கறி பழங்களையும் நம்ம இங்கிருந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தருமே ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்தா இருக்கும். தனித்துவம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிஞ்சாலும் இன்னும் கூட நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்துதான் இருக்கும். என்ன மாற்றம் இதுக்கப்புறம் அப்படின்னா, ஆந்திரால இருந்து ஒரு கான்ஸ்டிடியூன்சி குறைஞ்சிச்சு, ஒரு சட்டமன்ற தொகுதி குறைஞ்சிச்சு, தமிழ்நாட்டுல ரெண்டு சட்டமன்ற தொகுதி கூடிச்சு. அதுதானே தவிர மற்றபடி எந்த வித மாற்றங்களும் இதனால் ஏற்படலை. சுதந்திர இந்தியாவை உருவ சுதந்திர இந்தியாவில சிதறந்து இருந்த சின்ன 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 பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ், மன்னர்களால் ஆட்டப்பட்ட ஆட்சி செய்யப்பட்ட எல்லா பகுதியும் ஒன்று சேர்த்து ஒருங்கிணைந்த இந்தியா உருவாக்கி வலிமையான பாரதத்தை உருவாக்கணுங்கிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய அந்த நோக்கத்தையே இந்த மொழி வாரியான மாகாண பிரிவினைங்கிறது உடைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம் இதனால டைல்யூட் ஆயிடுச்சு, இதுல இருந்து மாறிப்பட்டுடுச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியா பாகிஸ்தான்ல இருந்து பிரிவினை ஏற்படும் போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள் இங்கிருந்து அங்கும், அதாவது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கும் ரெஃப்யூஜிஸா அகதிகளா போனாங்க. நிறைய அவங்களுடைய அசையா சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதைகளா இங்கிருந்து அங்கேயும் போனாங்க. டெல்லிக்கு டெல்லிக்கு மட்டுமே அதிகமான மக்கள் அகதிகளாக வந்தாங்கன்னு ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது. இங்க மேற்கு வங்காளம், அதாவது இப்ப இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருந்து ஆஹ் கிழக்கு வங்காளத்திலிருந்து மேற்கு வங்காளம் இப்ப இருக்கக்கூடிய வங்காளத்துக்கு நிறைய மக்கள் அகதிகளாக வந்தாங்க. இப்படி நிறைய பேர் அகதிகளாகவும் நிறைய பாலியல் வன்கொடுமைகள் கூட இங்க நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயமும் இதுல நமக்கு ஆதாரங்களா கிடைச்சிருக்கு. இப்படி மொழிவாரிய மாகாணங்களை பிரிச்சனாலையும் எப்படி அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை, அதாவது இந்தியா பாகிஸ்தானா பிரிக்கும் போது ஏற்பட்ட பாதிப்புகள் அளவு இதுல பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் மொழிவாரிய மாகாணங்களா பிரிச்சதுக்கு அப்புறம் நமது தேசியம் அப்படிங்கிற நீரோட்டத்திலிருந்து நாம பிரிஞ்சு போய் தனித்தனியா மாநிலமா குறைஞ்சிட்டோம். மாநில ரீதியாக நம்ம பிரிஞ்சது பிரிஞ்சதுனால ஒரு ஒருங்கிணைந்த இந்தியா, வலிமையான பாரதம், இந்தியா இரண்டாயிரத்தி இருபது அப்படின்னு நம்மளுடைய தமிழான அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய கொள்கையான வலிமையான இந்தியா, அதாவது இரண்டாயிரத்தி இருபது உலகின் வல்லரசு நாடுகளில் ஒன்றான இந்தியா ஒன்றாக இந்தியா உருவாகணும் அப்படிங்கிற அவருடைய நோக்கம் இன்னும் கூட ஒரு கனவாவே இருக்கு. இந்த கனவை நம்ம அடையணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, மொழியை தாண்டி நாம் நமக்கு எப்படி மொழி வந்து ஒரு கண்ணோ அதே மாதிரி தேசியமும் மற்றொரு கண். நம் மொழி மாகாணங்களை தாண்டி எல்லா மொழிகளையும் கக்க கத்துக்கணும். மாகாணங்களை தாண்டி ரீஜனல் பவுண்டரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு பகுதி மட்டுமே நம்ம இருக்க கொள்ளாம எல்லா மொழிகளையும் கத்துக்கணும், எல்லா பகுதிகளுக்கும் போகணும், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடணும், எல்லா எல்லா பகுதிகளுக்கும் போய் ஒரு இந்தியாவில இருக்கிற எல்லா மொழிகளையும் கத்துக்கிட்டு மத இன வேறுபாடுகளை கடந்து ஒற்றுமையோட ஒன்னா இருந்தா மட்டும்தான் இனி வரும் காலங்கள்ல வலிமையான பாரதத்தையும் ஒரு என்ன சொல்றது ஒரு சக்சஸ்ஃபுல்லான கண்ட்ரி அமெரிக்கா மாதிரி ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடா நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி.